யோ, எங்கயா இருக்கற? வாயா முதல்ல வெளிய.
ஹாய் மேடம், என்ன இந்த பக்கம்?
ஆ, உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியல, அதுக்கு தான் ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தனாக்கும்.
என்னை பக்கம் இருக்க முடியலையா? என்ன மேடம் சொல்றீங்க?
யோ, ஜாக்கெட் தச்சு குடுன்னு துணியை கொடுத்தா என்னையே தச்சு வச்சிருக்கிற நீ?
என்ன மேடம் சொல்றீங்க? பிளவுஸ் நல்லா இல்லையா?
யோ, அது முதல் ஜாக்கெட்டே இல்லையா, டவுசர்.
ஆ, என்ன ஒரு கிரியேட்டிவிட்டி! பிளவுஸ் தைக்க போனா டவுசர் வருதா? Super madam.
யோ, எதை எடுத்து அடிப்பேன்னு எனக்கே தெரியாது. பிளவுஸ் தச்சு குடுன்னு துணியை கொடுத்தா டவுசர் தச்சு வச்சிருக்கிற.
மேடம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? பிளவுஸ் உங்களுக்கு செட் ஆகலைன்னா இந்த டிராயர் உங்க வீட்டுக்காரருக்கு கொடுங்க, அவர் போட்டுட்டு போக போறாரு. எல்லாம் நியூ கிரியேட்டிவிட்டி தானே.
எனக்கு அப்பவே தெரியும் உன்ற மூலியே சரியில்லை. உன்னையெல்லாம் பார்த்தா ஜாக்கெட் தைக்கிற மாதிரியே தெரியல. என்ற வீட்டுக்கார்ட்ட நான் சொல்லிட்டு தான் இருந்தேன். அவரு கேட்டாரா, நீ என்னமோ கிழிச்சிருவ நட்டிருவேன்னு சொன்னாரு. அதை நம்பி கொண்டு வந்து கொடுத்தா இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிற.
மேடம், ஒரு ஜாக்கெட் தைக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய கலை தெரியுமா? அந்த கலையில சில கோளாறுகள் இருக்கதான் செய்யும். சின்ன மேடம் அடிச்சிட்டீங்க.
யோ, நீ ஜாக்கெட் ஒழுங்கா தைக்கலன்னு கூட எனக்கு கோவம் வரல. ஆனா நீ பேசுற பேச்சுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது. இந்த மாதிரி வர போறவங்க யார்கிட்ட பேசிட்டு இருந்த வாய முத கம்மி பண்ணு, அப்பதான் துணியை ஒழுங்கா தைக்க முடியும். நல்ல ஆளுகிட்ட வந்து மாட்டி இருக்கிற மாதிரி நானு.
நான் வாய் பேசுறதுக்கும் துணி தைக்கிறதுக்கும் என்ன மேடம் சம்பந்தம்?
எது?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்க போங்க போங்க.
சேலை வாங்குறது கூட பிரச்சனை இல்ல, இந்த ஜாக்கெட் தைக்கிறது இருக்குதே பெரிய பிரச்சனை.